ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனை தாராளமா கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் செய்தால் நம் நலம் பெற முடியும், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட எண் என்ன, அதிர்ஷ்ட எண் நிறம் என்ன, மேலும் இன்றைய தினம் காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், வியாபாரம் எப்படி இருக்கும், உங்களது அலுவலக பணிகள் எப்படி இருக்கும் என பொதுவான நமது ராசி பலன்கள் மூலமாக டீட்டெயில்டாக அனைத்து விஷயங்களையும் நம்ம அனலைஸ் பண்ண போறோம். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் முழுமையாக கடைசி வரைக்கும் பாருங்க. அப்போதான் சில முக்கியமான விஷயங்களை நீங்கள் தவற விட மாட்டீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ அந்த பன்னிரெண்டு ராசிகளில் உங்களுடைய ராசி பலனுக்கு நேராக இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணிட்டு நீங்கள் உங்கள் ராசி பலன்களை தனியாக பார்த்துக்கலாம் நண்பர்களே. ஒருவேளை உங்கள் நண்பருடைய ராசி பலன்களை பார்க்கணும்னாலும் சரி, குடும்ப உறுப்பினர்களுடைய ராசி பலன்களை பார்க்கணும்னாலும் சரி, நீங்கள் மற்றவருடைய ராசி பலன்களையும் அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் பார்த்துக்கலாம். டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. இந்த தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for ever friends. மேலும் இன்றைய தினம் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடும் அன்பர்களுக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தின வெள்ளிக்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி சித்தர்கள் வாக்கின்படி அனைவருமே உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழ்ந்து மனசார கூட யாருக்கும் தீங்கு நினை நினைக்காமல் வாழ்ந்தால் இறைவனுடைய பரிபூர்ண அருளை அனைவரும் பெற்றிட முடியும் என்பதை நீங்கள் கண்டிப்பாக உணர்ந்து கொள்ள வேண்டும் என்று தெரிவித்துக் கொண்டு இன்றைய தின வெள்ளிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போது போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஜனவரி மாதம் பதிமூன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க வெள்ளிக்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் மார்கழி மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள்.
இன்றைய தினத்திற்கான நமது ரிஷபராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது ராசியிலேயே செவ்வாய் பகவான் இருக்கிறாருங்க. மேலும் மிகச்சிறப்பான வகையில் ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் சந்திர பகவான் அமர்ந்து காணப்படுகிறார். ஆறாம் இடத்தில் கேதுவும் பன்னிரெண்டாம் இடத்தில் ராகுவும் அமர்ந்துள்ளனர். மேலும் பதினோராம் இடத்தில் குரு பகவான் இருக்கிறாருங்க. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய நல்ல செய்திகள் கிடைக்கக்கூடிய ஒரு ஆனந்தமான வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு காத்திருக்கு. அலுவலக பணிகள்லையும் உங்களுக்கு சுச்சுவேஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால ரொம்ப ஹாப்பியாக உங்களது அலுவலக பணிகளை நீங்கள் சிறப்பாக மேற்கொள்வீர்கள். எனவே மகிழ்ச்சிகள் உங்களுக்கு அதிகரிக்கும். உங்களது உறவினர்கள் கூட உங்களுக்கு ஏதாவது சண்டை சச்சரவுகள் இதுவரைக்கும் இருந்து வந்திருந்தால் அந்த நிலைமை மாறி நட்புறவு மேம்படுங்க. நீங்கள் மனசில் நினைச்சதை உடனடியாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமும் இப்பொழுது உங்களுக்கு அமைந்திருக்கு. இன்றைய தினம் சில நண்பர்கள் மிகச்சிறந்த வகையில் உங்களுக்கு உதவி செய்வாங்க. அதன் மூலமாக உங்களது வீட்டு காரியம் ஒன்று விரைவாக நடைபெறக்கூடிய யோகம் இருக்குங்க. அலுவலக பணிகளில் இன்னைக்கு நீங்க வச்சதுதான் சட்டமா இருக்கும். ஏன்னா நீங்க உங்க கையை ஓங்கக்கூடிய வகையில் அலுவலக பணிகளில் சிறப்பான நல்ல பெறுவீங்க.
வியாபாரம் நல்ல முன்னேற்றத்தை பெறக்கூடிய யோகம் இருக்குங்க. நீங்கள் கொடுக்க வேண்டிய கடன்கள் அனைத்தும் கொடுத்து முடித்து நீங்கள் வரக்கூடிய பண வரவுகளையும் வசூல் செய்யக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்கிறதுனால கொடுக்கல் வாங்கல் எல்லாம் சீராக நடைபெறும். இன்றைய தினம் புதிதாக நகை நட்டு வாங்கக்கூடிய யோகம் இருக்குங்க. புதிதாக நீங்கள் தங்க நகை போன்றவற்றை வாங்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால மகிழ்ச்சியான நல்ல சம்பவங்கள் நிறைய நடக்கக்கூடிய யோகம் இன்றைய தினம் முழுவதும் உங்களுக்கு இருக்கு. மாணவர்களுக்கு படிப்புல இது வரைக்கும் ஆர்வமே இல்லாதவங்களுக்கு கூட இப்போ படிப்புல வந்து புதிதாக ஆர்வம் வரும். எந்த விதமான எக்ஸாம்ஸ்லேயும் நல்ல ரிசல்ட்டை நீங்கள் பெறக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இதுங்க. அலுவலக பணிகள் மகிழ்ச்சியாக இருக்கும். வியாபாரம் நல்ல முன்னேற்றத்தை பெறும். எனவே குடும்பமும் மகிழ்ச்சியாக இருக்கும் என்பதால் இன்றைய தினம் மிக மிக சிறப்பான ஒரு நாளாகவே உங்களுக்கு அமையுதுங்க. உறவினர்கள் இன்றைய தினம் பகைமை நிலை மாறி நட்புடன் உங்களுக்கு நட்புறவுடன் உங்களிடம் வந்து பழகக்கூடிய யோகம் இருக்குங்க. உடம்பை கொஞ்சம் கட்டுக்கோப்பாக வச்சுக்கிறதுக்கு நீங்க முயற்சி பண்ணுங்க. அதே மாதிரி மனசை நன்றாக வைத்துக்கொள்ள நீங்கள் தியானம், யோகா போன்றவற்றை செய்யலாம். புதிதாக முதலீடுகள் இன்றைய தினம் செய்ய வேண்டாங்க. மற்றவங்க கிட்ட குறை கண்டுபிடிச்சிட்டே இருக்கக்கூடிய குணத்தை வந்து மாத்திக்கிறது நல்லது. எந்த விஷயங்கள் செய்தாலும் மற்றவர்கள் குறை சொல்றக்கூடிய வகையில் நீங்கள் இன்றைய தினம் கண்டிப்பாக எந்த விதமான செயல்பாடுகளும் ஏற்படுத்த வேண்டாம். அதனால நேரம் தான் வீணாகும். மற்றவங்க கிட்ட குறையை கண்டுபிடிப்பதை நீங்கள் ஒரு பொழுதுபோக்காக வைத்திருப்பீங்க. அதை இன்றைய தினம் தவிர்த்து விடுவது நல்லது. இன்றைய தினம் எந்த ஆதாயமும் அதனால் உங்களுக்கு கிடைக்கிறது இல்லைங்கிறதை உணரணும். இன்றைய தினம் ரொமான்டிக் உணர்வுகளுக்கு எதிர்பலன் நல்லாவே கிடைக்குங்க. எனவே உங்களது காதல் வாழ்க்கையில் மகிழ்ச்சியை பெற நீங்களும் உங்களது காதலை சிறப்பாக வெளிப்படுத்துங்கள். உங்களது காதல் வாழ்க்கை மிகச் சிறப்பாக இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது அலுவலக பணிகளை நீங்கள் யார்கிட்ட பேசணும்னு நினைக்கிறீங்களோ அவங்ககிட்ட இன்னைக்கு பேசுறதுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். இன்றைய தினம் ஒரு காந்த சக்தி போல நீங்க இருப்பீங்க. அதனால மற்றவர்களை ஈஸியாக நீங்கள் கவர முடியும். இன்றைய தினம் உங்களது இல்லற வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்குங்க. உங்களது வாழ்க்கை துணையானவர் உங்களுக்கு வேண்டிய அனைத்து விதமான மகிழ்ச்சி தரும் செயல்பாடுகளையும் செய்வார் என்பதால் ஆனந்தமான இல்லற வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு காத்திருக்கு.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம் நண்பர்களே. ஆனால் அதுக்கு முன்னாடி நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா இப்போவே நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறது மூலமாக ரெண்டு பெனிஃபிட்டுங்க. முதலாவது உங்களுக்கான பெனிஃபிட் என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் நமது புதிய வீடியோக்கள் rasi palangal ஒரு வழிகாட்டியாக ஒரு நண்பனாக உங்களை தேடி வர்றதுக்கு, உங்கள் மொபைல் தேடி நமது rasi palangal தினமும் வரத்துக்கு நீங்கள் இப்போவே நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திருந்தீங்கன்னா அது முடியும். மேலும் இதன் மூலமாக ரெண்டாவது எங்களுக்கு நல்ல பெனிஃபிட் என்னன்னா, எங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட் ஒரு என்கரேஜ் நீங்கள் கொடுக்கறது எங்களுக்கு கண்டிப்பாக மனமகிழ்ச்சியை தரும் நண்பர்களே. ஸோ அனைவருமே எங்களுக்கு என்கரேஜ் கொடுக்கறது என்கரேஜ் பண்ணுறதுக்காக இருந்தாலும் சரி, அல்லது நீங்கள் வந்து பலன் பெறுவதாக இருந்தாலும் சரி, மறக்காம நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி பலன் பெறும்படி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றுறதுக்காக இன்றைய தினம் நமது ரிஷபராசி அன்பர்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா, கிரீன் கலர் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக இன்றைக்கி அமையுங்க. மேலும் நம்பர் ஒன் ஒன்றாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது ரிஷபராசி அன்பர்கள் யாரெல்லாம் கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் நீங்கள் டெபாசிட் சம்பந்தமான ஃபிக்ஸ்டு டெபாசிட் புதுசாக உருவாக்குறதுல ரொம்ப ஆர்வமாக இருப்பீங்க. அதன் மூலமாக நீண்ட நாள் கனவு இன்றைய தினம் நிறைவேறக்கூடிய யோகம் இருக்குங்க.
மாணவர்களுக்கு உயர்கல்வி தொடர்பான நல்ல ஆலோசனைகள் கிடைக்கிறதுனால மாணவர்களுக்கு இன்றைய தினம் மிக மிக சிறப்பான ஒரு நாள். உங்களுக்கு தேவையான மதிப்புமிக்க ஆலோசனைகள் இன்றைய தினம் கண்டிப்பாக கிடைக்கும். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு எந்த ஒரு செயலிலும் ரொம்ப ரொம்ப சுறுசுறுப்பாக இன்னைக்கு இருப்பீங்க. இன்றைய தினம் உங்கள் பழக்க வழக்கங்களை சின்ன சின்ன மாற்றங்களை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய யோகம் இருக்குங்க. அதுவும் உங்களுக்கு நல்ல நன்மைகளை தரும். சுறுசுறுப்பாக இருக்கிறதுனால காரியங்களில் நீங்கள் துரிதமாக முடிக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உங்களது திறமைகள் முழுமையாக வெளிப்படுங்க. குழந்தைகளுடைய விருப்பங்கள் என்ன அப்படின்றத தெரிஞ்சுட்டு அதை நிறைவேற்றி வைத்து நீங்கள் ஆனந்தம் பெறுவீங்க. மனசுல புதுசு புதுசாக சில ஆசைகள் ஒன்று உருவாகக்கூடிய யோகம் என்ற தினம் இருக்கு. வியாபாரத்துல லாபகரமான சூழ்நிலை இருக்கிறதுனால வியாபாரிகளுக்கு மகிழ்ச்சி அதிகங்க இன்றைய தினம். நன்றி நண்பர்களே, நம்ம வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இதன் மூலமாக நமது புதிய வீடியோக்கள் ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களுக்கு தேடி வரும். மேலும் நீங்கள் லைக் பட்டன் அழுத்துறதன் மூலமாக எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக்கை நாங்கள் அடையிறதுக்கு அது உதவிகரமாக இருக்கும். மேலும் உங்களில் எத்தனை பேருக்கு நம்ம வீடியோ பிடிச்சிருக்குங்கிறது ஒரு கணக்கு எடுக்கிறதும் அது உதவிகரமாக இருக்கும் நண்பர்களே. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே பார்த்துட்டு போயிடாமல் லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உங்களது கருத்துக்கள் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு நீங்கள் தெரிவிங்க. அனைத்து கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கொடுக்கும்படி கேட்டுக்கொண்டு மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் நமக்கு எப்படி அமைதுங்கிற புதிய வீடியோவில் நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.